சாந்தமும் மன தாழ்மையும் உள்ள அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்று. நீயோ சாந்த குணத்தை அடையும்படி நாடு. எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் தன் உத்தம குமாரனாகிய உதவி போதகனாகிய கூட்டாளி ஆகிய தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார். என் அன்பு சகோதரன சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நமக்கு சாந்த குணம் இருக்கிறதா என்பதை நம்மை நாமே காலை வேளையில் சோதித்து அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த குணத்தை கர்த்தர் நம்மிடத்தில் மிகவும் எதிர்பார்க்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். உங்கள் சாந்த குணம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருப்பதாக என வசனம் கூறுகிறது. சாந்த குணம் என்பது ஆவியின் கனிகளில் ஒன்று. அடியேன் சொல்லுகிறேன், அது சாந்த கனி என்று. ஆம், சாந்தகுமார், சாந்தகுமாரி, சாந்த கனி என்று பெயர் வைத்திருந்தால் போதாது. உண்மையாகவே சாந்த கனி கொடுக்கிறார்களா, சாந்த குணம் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். சாந்த குணம் என்றால் அமைதி, அடக்கம், பொறுமை, அன்பு, சகிப்புத்தன்மை, இந்த ஐந்தும் அடங்கியதுதான் சாந்த குணம் என்று பொருள்படும். சாந்த குணம் என்றாலே எனக்கு ஞாபகம் வருவது இரண்டு பேர். ஒன்று மோசே, இன்னொன்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முதலில் மோசே கர்த்தர் சந்திப்பதற்கு முன்பு மோசே ஒரு கொலைக்காரன், கோபக்காரன், எதற்கும் பயப்பட மாட்டார், அனைவரையும் விரட்டி அடிப்பார். வேதத்தில் இவரின் வரலாறு உங்களுக்கு புரியும். இப்படிப்பட்ட மனிதனை கர்த்தர் சந்திக்கிறார். கர்த்தர் சந்தித்த பிறகு கர்த்தருக்கு வாழ்வை அர்ப்பணித்த போது மோசேவை பற்றி கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். மோசே சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவன் என்று. ஆம், தேவஜனமே, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நாம் எப்படி வாழ்ந்தோமோ இருந்தோமோ என்று நமக்கு தெரியாது. ரட்சிக்கப்பட்ட பின்பு, இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு நமக்குள் சாந்த குணம் இருக்கிறதா? பழைய சுபாவம், பழைய பாவம் ஒளிந்ததா? கெட்ட குணம், கெட்ட எண்ணம், கெட்ட பார்வை, கெட்ட சிந்தனை மாறினதா? இந்த வார்த்தைகள் நம் இருதயத்தை யாரோ ஒருவர் கிழிப்பது போல் தோன்றும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுபடும் போது தன்னை ஒப்பு கொடுத்தார். வையப்படும் போது அவர் வையாமலும் எல்லாவற்றுக்கும் தம்மை ஒப்பு கொடுத்தார். வாயில் வஞ்சனை இல்லை, சூதுவாது இல்லை, எல்லாரையும் மனதார மன்னித்தார். அடித்தார்கள், காரி துப்பினார்கள், தாடி முடியை பிடித்து இழுத்து தலையில் குட்டினார்கள். ஒப்பு கொடுத்தார், மௌனமாக இருந்தார், மனதார மன்னித்தார். சாந்த குணமுள்ளவராய் ஆண்டவராக இயேசு சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று. ஆம், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் சாந்த குணத்தை அடையும்படி இன்று காலை வேளையில் தீர்மானம் எடுப்போம். சாந்த குணத்தை நாடுவோம். நம்மை பார்க்கிறவர்கள் நமக்குள் இருக்கும் இயேசுவை பார்க்கட்டும். அப்படி என்றால் சாந்த குணத்தை பார்க்கட்டும். நீயோ தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஜனமே, சாந்த குணத்தை அடையும்படி நாடு. ஆமென்.